உறவு ஐம்பத்தி ரெண்டு. ஜீவிதா திடீரென்று எழுந்து நின்று மீராவிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று அவளை கூப்பிடச் சொல்ல அங்கிருந்த அனைவரும் அதிர்ச்சியில் எழுந்து நின்று விட்டனர். மன்னிப்பு கேட்பதற்காகத்தான் சென்னை வரை வந்திருக்கிறார் என்று அனைவருக்குமே தெரியும். இருந்தாலும் அவர் எழுந்து நின்று மன்னிப்பு கேட்ட விதம் ஆண்கள் மூவரையுமே ஆட்டம் காண வைத்தது. என்னதான் அவரை கூட கூட்டிக் கொண்டு வந்திருந்தாலும் அவர் மன்னிப்பு கேட்பார் என்றெல்லாம் அவர்கள் சற்றும் எதிர்பார்த்திருக்கவில்லை. ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிக்கொண்டு சென்னை வரை வந்திருக்கிறார் என்றுதான் மூவருக்குமே தோன்றியது. அவர் கீ இவ்வளவு கீழிறங்கி மன்னிப்பு யாசித்தது அவர்களையும் அதிர்ச்சிக்குள்ளாகத்தான் ஆக்கியது. அபிஷேக் பேசும் வரை அமைதியாக இருந்தவர்கள் அவன் மன்னிப்பு கேட்கும் நந்தகோபால் அதை பேசி முடிக்க பார்க்க, அடுத்ததாக ஜெகன் தன் மனைவி செய்த தவறுக்காக எழுந்து நின்று கைக்குப்பி மன்னிப்பு யாசிக்க, நந்தகோபாலும் இறங்கி வந்து பெரிய மனிதருக்கு பெரிய தன்மையோடையே நடந்து முடிஞ்சதை பத்தி பேச வேண்டாம் என்று முடித்து கொள்ள பார்க்க, அதற்குள் ஜீவிதாவும் எழுந்து நின்று தன்னுடைய தவறுக்கு மன்னிப்பு யாசித்தபடி மீராவிடமும் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று நிற்க, அங்கே நின்றிருந்த அவர்கள் குடும்பத்தை சேர்ந்த ஒவ்வொருவருக்கும் அதிர்ச்சியாக இருந்தது என்றால் நந்தகோபாலுக்கு என்ன பதில் கூறுவது என்றே தெரியவில்லை. என்னதான் அவர் மற்றவர்களிடம் பேசிக்கொண்டு இருந்தாலும் அபிஷேக்கின் தாயின் மீது கடும் கோபத்தில் தான் இருந்தார் நந்தகோபால். தன் மகன் காதலிக்கிறான் என்றால் அவனிடம் தானே முதலில் பேசி தெரிந்து கொள்ள வேண்டும். தன் மகளை அவதூறாக பேச எவ்வளவு தைரியம் இருந்திருக்க வேண்டும் இவருக்கு? ஒருவேளை தன் மகளும் சேர்ந்து காதலித்திருந்தால் கூட இவர் யார் தன் மகளை தவறாக பேச என்றுதான் பலவாறு கோபத்தில் இருந்தவர் வீடு தேடி வந்தவர்களை அவமானப்படுத்த விரும்பாது வீட்டுக்குள் அழைத்து பேசிக் கொண்டிருக்க, ஒவ்வொருவராக மன்னிப்பு கேட்டுக்கொண்டிருக்க, சூழ்நிலையை சகஜமாக்க சமாதானம் செய்யும் பொருட்டே அவரும் பழைய விஷயங்களை பேச வேண்டாம் என்று ஒவ்வொரு பேச்சுக்கும் முடித்து கொள்ள பார்க்க, ஜீவிதாவின் இந்த மன்னிப்பு யாசிக்கும் செயல் என்ன செய்வது என்று தெரியாமல் அவரை விதிர் விதிர்த்து நிற்க வைத்திருந்தது. யாருமே எதையும் கூறாமல் அமைதியாக நிற்க நந்தகோபால் சடுதியில் தன்னை மீட்டுக்கொண்டு, பரவாயில்லைங்க, ஏதோ கோபத்துல பேசிட்டு இருக்கீங்க. என் பொண்ணும் புத்தி கெட்டத்தனமா ஏதோ பண்ணிக்கிட்டா. என் பொண்ணு மேலையும் தப்பு இருக்கு. தப்பே பண்ணாதவ எதுக்காக இந்த மாதிரி ஒரு தவற செய்யணும்? தன் தாய் தகப்பன் மீது நம்பிக்கை வச்சு எங்க கிட்ட சொல்லி இருந்திருக்கலாம். அவளும் பயத்துல ஏதேதோ பண்ணிக்கிட்டா. எல்லா தப்புக்களையும் நாம ஒரு பாடமா தான் எடுத்துக்கணும். முடிஞ்சு போன விஷயங்களை பேசி பெருசு பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். நீங்க இவ்வளவு தூரம் வீட்டுக்கு வந்து மன்னிப்பு கேட்கதே சந்தோஷம்தான். ஆனா பெரியவங்க நீங்க சின்ன பொண்ணு கிட்ட எல்லாம் மன்னிப்பு கேட்க தேவையில்லை. என் பொண்ணு மேல தப்பு இல்லைன்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, அதுவே எனக்கு போதும் என்று அவரும் கையெடுத்து கும்பிட்டு அந்த பேச்சை முடிக்க பார்க்க, ஜீவிதா விடாமல், இல்லங்க இல்ல, மீரா கிட்ட நான் கண்டிப்பா மன்னிப்பு கேட்டே ஆகணும். மீரா கிட்ட ஏதோ ஆவேசத்துல என்னென்னமோ பேசிட்டேன். அப்போ நான் என் சுயத்திலேயே இல்ல. நான் பேசுனது கூட எனக்கு சரியா ஞாபகத்துல இல்ல. ஆனா என்னதான் இருந்தாலும் நான் அந்த மாதிரி பேசியிருக்க கூடாது. மீராவை மட்டும் இல்ல, ஆராதனாவையும் பேசிட்டேன். என் மக என்னை பார்த்து கை ஓங்கும் போது கூட என்னோட தவறு எனக்கு புரியல. என் கணவன் சுட்டி காட்டும் போது கூட எனக்கு அது சரியா புரியல. ஆனா என் சின்ன மகன் கையை அறுத்துக்கிட்டு ரத்த வெள்ளத்துல அமைதியா உக்காந்து என்ன ஒரு பார்வை பார்த்தான் பாருங்க. அப்பதான் அப்படியே உயிரோடு செத்துட்டேன். அப்பதான் நான் பண்ண எல்லா தப்பும் பூதாகரமா என் முன்னாடி விஸ்வரூபம் எடுத்து நின்னுச்சு. நான் ரொம்ப சுயநலமா எனக்கு தேவையானதை நடக்கணும்னு ரொம்ப கீழ்த்தரமா நடந்துகிட்டேன். ஆனா ஏன் ஆராதனாவ கூட அவ மருமகளா வீட்டுக்கு வந்து இருக்கும்போது நான் அவளை ஏத்துக்க தயாரா இல்ல. ஆனா அவ ரொம்ப பொறுமையா எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு ஒரு வார்த்தை பேசாம அனுசரிச்சு போய் எல்லாத்தையும் எல்லாரையும் நல்லா பார்த்துக்கிட்டா. ஆருஷ் பிறந்த பிறகுதான் நானே அவளை என் மருமகளா ஏத்துக்கிட்டேன். ஆனா இப்போ இப்போ நான் பண்ணி இருக்க இந்த தப்பு அதை விட மிக பெருசு. இதுக்கு தண்டனை நீங்க என்ன கொடுத்தாலும் ஏத்துக்க நான் தயாரா இருக்கேன். மீரா கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்க கூட தயாரா இருக்கேன் என்று அவர் உண்மையான வருத்தத்துடன் கலங்கிய குரலில் பேசிக்கொண்டே போக, என்னங்க நீங்க பெரியவங்க ஏதேதோ கோபத்துல பேசிட்டீங்க. நீங்க பேசுனதும் மாற போறதில்ல, இவ பண்ணதும் மாற போறதில்ல, எல்லாமே முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேல பெருசாக்க வேணாம், விட்டுடுங்க என்று நந்தகோபால் அப்படியே கூறிக்கொண்டிருக்க, என்னோட தப்புக்களுக்கு என்னோட மகன்களை தண்டிச்சிடாதீங்க. ரெண்டு பேருமே தப்பு பண்ணி இருக்காங்க, அவங்கள மன்னிச்சிடுங்க. செஞ்ச தப்ப மாத்த முடியாது. ஆனா இதுக்கு பிராயச்ச பண் பிராயச்சித்தம் பண்ணலாம்னு நினைக்கிறேன். பிராயச்சித்தம்னு சொல்றதை விட அதுக்கான சரியான வழின்னு வச்சுக்கலாம். ரெண்டு குழந்தைகளும் என்னால ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. இனிமேலாவது அவங்க ரெண்டு பேரும் நல்லா சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறேன். உங்க சின்ன பொண்ண உங்க எங்க சின்ன பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்களா என்று தன் முந்தானையை விரித்து யாசிப்பது போல நிற்க அங்கிருந்த அனைவருக்கும் பேரதிர்ச்சியாகத்தான் இருந்தது. ஜீவிதா மன்னிப்பு கேட்பதே அதிர்ச்சி எனும்போது மீராவை தனக்காக பெண் கேட்பதெல்லாம் அவை சற்றும் எதிர்பார்த்திருக்கவில்லை. அபிஷேக்கிற்கும் ஆராதனாவிற்கும் ஜெகனுக்குமே கூட பேத பேரதிர்ச்சியாகத்தான் இருந்தது. அதைவிட நந்தகோபாலின் நர்மதாவின் நிலையை வார்த்தைகளால் கூற முடியாது. இவர்களெல்லாம் என்னதான் பேசிக் கொண்டிருந்தாலும் ஜெகன் அபிஷேக்கிற்காக பெண் கேட்டு வந்திருந்தால் கண்டிப்பாக நந்தகோபால் தன் பெண்ணை கட்டி கொடுத்திருப்பார் என்றெல்லாம் இல்லை. கண்டிப்பாக மதம் விட்டு மதம் அவர் கட்டி கொடுத்திருக்கவே மாட்டார். அப்படி இருக்கும்போது ஏற்கனவே தன் பெண்ணை மதம் விட்டு மதம் மாறி கொடுத்து அவள் வீட்டை விட்டு சென்று திருமணம் செய்து கொள்ள உற்றார் உறவினர்கள் இடையே பெரிய அவமானத்தை சந்தித்திருந்தார்.
இப்பொழுதோ வீடு தேடி வந்து மன்னிப்பையும் கேட்டு தன் சிறிய மகளையும் மதம் விட்டு மதம் மாறி பெண் கேட்டு வந்திருப்பவர்களை என்ன செய்வது என்று தெரியாமல் தடுமாறி நிற்க ஜீவிதாவின் யாசிப்பது போல நின்ற அந்த நிலை அவரை முடிவெடுக்க முடியாமல் தடுமாறச் செய்தது. அவர் சாதாரணமாக கேட்டிருந்தால் கூட இல்லைங்க அது சரி வராது என்று சடுதியில் கூறியிருப்பார். தன் மகளை எந்த அளவுக்கு பேசியிருந்தால் அவள் மனவேதனைப்பட்டு சடுதியில் ஒரு முடிவு எடுத்து இப்பொழுது சரியாக பேச முடியாமல் உணவு உட்கொள்ள முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாள். அப்படி இருக்க பேசிய அவரே தன் மகனுக்கு என்று பெண் கேட்டு வந்திருப்பது யாசித்து நிற்பதை எப்படி நம்புவது? நம்ப முடியவில்லை என்றாலும் அவர் நின்ற தோரணையும் ஆண்கள் மூவரின் முகத்தில் கண்ட அதிர்ச்சியும் அவர்களும் அதை சற்றும் எதிர்பார்க்கவில்லை என்று தெளிவாக நந்தகோபால் நர்மதாவிற்கு புரிய வைக்க என்ன பேசுவது எப்படி பேசுவது என்று தெரியாமல் நந்தகோபால் அமைதியாகவே நின்றிருந்தார். அவர் ஜெகனை ஏறெடுத்து பார்க்க ஜெகனும் தன் மனைவியை எதுவும் கூறாமல் அவர் நின்ற நிலையையும் மாற்ற விரும்பாமல் அதிர்ச்சியாக முகத்தை வைத்துக் கொண்டு இருந்தாலும் அவருக்கு ஜீவிதா கேட்டதில் சம்மதமே என்பது போல நிற்க என்ன செய்வது என்று அனைவருமே தடுமாறித்தான் நின்றனர். அபைக்கு கோபம் பெருக்கெடுத்தது. செய்வதெல்லாம் செய்துவிட்டு இப்பொழுது இவ்வளவு கீழிறங்கி நடிக்க வேண்டுமா என்று தோன்றி தன் தாயை அடக்குவதற்காக வாயை திறக்க முற்பட அதற்குள் நர்மதா தன் வாயை திறந்திருந்தார். எனக்கு சம்மதங்க என்று. அபை உட்பட அனைவருமே நர்மதாவை திரும்பி பார்த்தனர். எல்லோரும் வரவேற்பறையில் குழுவாக சுற்றி இருந்த சோஃபாவில் அமர்ந்திருக்க நர்மதா மட்டும் சற்று உட்புறமாக நின்று அனைத்தையும் கவனித்துக் கொண்டிருந்தார். திடீரென்று எனக்கு சம்மதம் என்று கூற நந்தகோபாலுமே ஆடி போய்விட்டார். என்ன இவள் இப்படி கூறுகிறாள் என்று. அபை, அபிஷேக், ஜெகன், ஜீவிதா, ஆராதனா என்று அனைவருமே நர்மதாவையே பார்த்து நிற்க நந்தகோபால் சடுதியில் தன்னை மீட்டுக்கொண்டு, நர்மதா என்ன பேசுற நீ? அவங்க தான் ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு கேக்குறாங்கன்னா நீயும் அதுக்கு மேல உணர்ச்சி வசப்பட்டு அமைதியாயிரு என்று அடக்க பார்க்க, அவங்க உணர்ச்சி வசப்பட்டு பேசுறாங்களோ இல்ல உண்மையா பேசுறாங்களோ இல்ல பொய்யா சொல்றாங்களான்னு எனக்கு தெரியல, ஆனா எனக்கு இதுல சம்மதங்க என்று தன் கணவனையும் ஏறெடுத்து பார்த்து பதில் கூற நந்தகோபால் ஒரு நிமிடம் ஆடி போய்விட்டார். அவர் நின்றிருந்த இடத்தை விட்டு நர்மதாவை நோக்கி நடந்து வந்தவர், என்ன பேசுற நர்மதா, அமைதியாயிரு, அவசரப்படாத என்று கூற, இல்லங்க நான் அவசரப்படல. அந்த தம்பி எப்ப நம்ம பொண்ணுக்காக கைய அறுத்துக்கிட்டாருன்னு தெரிஞ்சதோ அப்பவே அந்த தம்பி நம்ம பொண்ணு மேல வச்சிருக்க காதல் எனக்கு புரிஞ்சுச்சு. அதை என்னால உணர்வு பூர்வமா ஏத்துக்க முடிஞ்சது என்று அவர் கூற நந்தகோபால் ஆடி போய்விட்டார். நர்மதா, இதெல்லாம் சரி வராது. நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்க நம்மளை இன்னும் அவமானப்படுத்துவாங்க. எல்லாரும் ஆராதனா விஷயத்திலேயே நம்மளை எவ்வளவு அசிங்கப்படுத்துனாங்க, அவமானப்படுத்துனாங்கன்னு உனக்கு ஞாபகம் இல்லையா? மீரா மீரா விஷயத்திலயும் இப்ப அதுவே நடக்கணும்னு நினைக்கிறியா என்று அவர் ஆவேசமாக கேட்க, எந்த சொந்தக்காரங்கங்க? நம்மள அசிங்கப்படுத்தினவங்களையும் அவமானப்படுத்தினவங்களையும் நாம ஏன் நினைச்சு நிற்கணும்? நாம நல்லா இருந்தாலும் நம்மள தூற்றுவாங்க, நாம தாழ்ந்து போனாலும் நம்மள தூற்றுவாங்க. நம்ம முன்னாடி பேசுறதெல்லாம் வெறும் நடிப்பு தாங்க. இந்த அம்மா கேட்டதற்காக நான் இந்த திருமணத்துக்கு சம்மதம் சொல்லல. தன் ஆட்காட்டி விரலை நோக்கி அபையை சுட்டி காட்டி கை நீட்டியவர், இந்த தம்பிக்காக சம்மதம் சொல்றேன் என்று கூற அபைக்குமே அந்த நிமிடம் மனம் நெகிழ்வாக இருந்தாலும் எப்படி எதிர்வினை ஆற்றுவது என்று தெரியாமல் அசையாமல் தான் நின்றிருந்தான். ஆராதனா பண்ணது தப்புதாங்க. ஆனா மீரா எந்த தப்பையும் பண்ணலையே. அபிஷேக் தம்பி பண்ணதும் தப்புதான். ஆனா இந்த தம்பி எந்த தப்பையும் பண்ணலையே. தன்னோட காதல தன்னுடைய விருப்பத்தையும் யார்கிட்டயும் சொல்லாம அமைதியா தனக்குள்ள மறைச்சுதானே வச்சிருக்காரு. நம்ம பொண்ணை எந்த விதத்துலயும் தொல்லை பண்ணலையே. ஏன் ஆராதனா கிட்டேயோ இல்ல அவங்க அண்ணன் கிட்டேயோ கூட சொல்லி நம்ம கிட்ட பொண்ணு கேட்டு வந்திருக்கலாம் இல்லையா? ஆனா அதையும் செய்யலையே. அமைதியா அவரோட காதல அவருக்குள்ள மட்டும்தானே வச்சுக்கிட்டு இருந்தாரு. இவங்க அம்மா அவங்களுக்கு விருப்பம் இல்லாம எங்க இந்த திருமணம் நடந்துட போகுதுன்னு பயத்துல கோவத்துல ஏதேதோ பேசிட்டாங்க. ஆனா அது தப்புன்னு பெரியவரும் மட்டும் இல்லாம சின்னவரும் அவங்க அம்மாவோட தப்ப சுட்டி காட்டி தானே நின்னு இருக்காங்க. சின்னவரு அதுக்கு ஒரு படி மேல போய் தான் அம்மாவோட தவற அவங்களுக்கு உணர செய்யணும்னு நம்ம பொண்ணுக்கு முன்னாடி அவரை உயிர் விட்டுடணும்னு இந்த அளவு போயிருக்காருன்னா இதை விட ஒரு நல்ல மாப்பிள்ளைய நம்மளால மீராவுக்கு பார்க்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா என்று அவர் கேட்ட கேள்வியில் நந்தகோபாலுமே ஆடி போய்விட்டார். அங்கிருந்த அனைவருக்குமே அவரின் பேச்சு அவ்வளவு மனநிறைவை கொடுத்திருந்தது. ஏன் ஜீவிதாவிற்கும் கூட அவர் கேட்கும் போது இவர்கள் சம்மதிப்பார்களா என்று அவரும் சற்றும் எதிர்பார்த்திருக்கவில்லைதான். ஆனால் நர்மதாவுடைய இந்த பேச்சு நந்தகோபாலை தவிர அனைவரையுமே ரசிக்க வைத்திருந்தது. உண்மையில் இவனை விட ஒரு நல்ல கணவனை தன் மகளுக்கு தன் மகளுக்காக உயிரையும் கொடுத்து துணிந்த ஒரு ஆண்மகனை அவர்களால் பார்க்க முடியுமா? இந்த கேள்விக்கு அவர் பதில் தெரியாமல் நிற்கும் போதே நர்மதா மீண்டும் தொடர்ந்தார். தன் பெண் காதலிக்காத போதே அவளுக்காக உயிரை விட துணிந்திருக்கிறார். அதுவும் பெற்ற வளர்த்த தாயை எதிர்த்து கொண்டு. ஆம்பளைங்க நீங்க நீ குடும்பம், கௌரவம், மதம், சொந்தக்காரங்க என்ன சொல்லுவாங்க, கூட வேலை செய்யறவங்க என்ன சொல்லுவாங்க, அப்படி எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஆனா பொம்பளைங்க நாங்க எங்க பொண்ணு நல்லா இருக்குமா, சந்தோஷமா இருக்குமா, அப்படி மட்டும்தாங்க பார்ப்போம். ஏன்னா இந்த சொந்தக்காரங்களோ இல்ல இந்த கூட வேலை செய்யறவங்களோ அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களோ நம்மளுக்கு கூட கஷ்டம்னா நாளைக்கு வந்து துணையா நிக்க போறது இல்ல. நம்ம கிட்ட நல்லா பேசிட்டு பின்னாடி போய் நம்மள கை கொட்டி பார்த்து சிரிப்பாங்க, இல்ல நம்மளை பத்தி புரளி பேசுவாங்க. அவ்வளவுதான் அவங்களுக்கு தெரியும். இந்த சமூகத்துக்காக பயந்து நாம ஒருத்தரை தேடி கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் நாளைக்கு இந்த விஷயம் அவருக்கு தெரியும் போது நம்ம பொண்ணு மேலேயும் தப்பு இருக்குன்னு தானே நினைப்பாங்க. ஏன்னா அவ அவசரப்பட்டு செஞ்ச தவறும் அந்த மாதிரி இல்லையா?
மீரா நம்மள நம்பி இருக்கணும். அவங்க பேசுனத நம்ம கிட்ட சொல்லி இருக்கணும். அவ பயந்துட்டா, அதனால சொல்லல. அதெல்லாம் சரி. ஆனா இவ செஞ்ச செயல்னால இப்ப வெளியே இருக்கிறவங்க ஏற்கனவே அவளை பத்தி தப்பாதான் பேசுவாங்கன்னு பாவம் அவளுக்கு தெரியல. ஒருவேளை அவ தெரிஞ்சிருந்தா கூட பொண்ணுன்னும் போது அவ தற்கொலை பண்ணிக்கிட்டாலும் சரி, இல்ல வேற எதை செஞ்சாலும் சரி, அதை இந்த சமூகம் தப்பாதான் பார்க்கும், பேசும். ஏன் நீங்களே நாளைக்கு நம்ம ஜாதியில ஒரு பையனை கூட்டிட்டு வரீங்க. மீரா பண்ண விஷயம் அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் தெரிய வந்தா அவங்க அப்படியே அவளை ஏத்துப்பாங்களா? உங்க பொண்ணோட நிலைமைய இன்னைக்கு என்ன முடியாம இருக்கா. சரி, கொஞ்சம் கொஞ்சமா ஒரு வருஷத்துல அவ உடம்பு ஓரளவுக்கு தேறிட்டு வந்தாலும் அவளை இந்த சமூகம் எப்படி பார்க்கும்னு அவளுக்கு தெரியாது. ஆனா பெத்தவளா எனக்கு தெரியும். இன்னைக்கு நீங்க போடுற வரதட்சணை வரதட்சணைக்காகவும் கொடுக்கிற நகைக்காகவும் சம்மதம் சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிட்டு போய் நாளைக்கு என்ன பொண் என் பொண்ண குத்தி குத்தி காட்டி பேசிட்டு இருந்தா அவ மேலையும் தப்பு இருக்குன்னு சொன்னா அவ என்ன பண்ணுவா? திரும்பவும் இதே தவறதான் அன்னைக்கும் பண்ணுவா. இது எல்லாம் நடக்காம இருக்கணும்னா இவளுக்காக உயிரை கொடுக்க இருந்த இந்த தம்பிக்கே அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்கறது தான் சரின்னு எனக்கு தோணுது. தன்னை காதலிக்காத ஒரு பெண்ணுக்காகவே உயிரை கொடுக்க துணிஞ்சிருக்காருன்னா தனக்கு மனைவியா வந்தவளை கண்டிப்பா கண்ணுக்குள்ள வச்சு தாங்குவார்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு என்று அவர் கூறிக்கொண்டே போக அங்கிருந்த அனைவருக்கும் ஏன் மீராவிற்கும் கூட தன் தாயா தன் தாயா இவ்வளவு பேசுகிறார் என்று இருந்தது. ஒவ்வொரு முறையும் தகப்பன் தப்பாக நினைத்து கொள்ள போகிறார், மனுத்த மன வருத்தப்பட போகிறார் என்று பார்த்து பார்த்து செய்பவர்தான். ஆனால் இன்று தனக்காக ஏதேதோ பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் கூற வருவதும் உண்மைதானோ? தன்னை அப்படித்தான் வெளி உலகத்தில் இருப்பவர்கள் பேசுவார்களோ என்று தனக்குள்ளாகவே புலம்பிக் கொண்டிருக்க ஆராதனா தன் கணவன் பேசிய அனைத்தையும் தன் தாயும் பேச இந்த கோணத்தில் யோசிக்காத தன்னையே நொந்து கொண்டு தன் கணவரை ஏறிட்டு பார்க்க அவனோ தன் மாமியாரையே விழி எடுக்காமல் பார்த்து நின்றிருந்தான். அபிஷேக்கிற்கு மனதிற்குள் கைகளை தட்டி விசிலடித்து ஆரவாரம் பண்ண வேண்டும் என்று தோன்றியது. தான் நினைத்த அனைத்தையும் தன் மாமியார் வாயிலாக கேட்டுக்கொண்டிருக்கும் போதே மீராவின் சார்பாக மீராவை தங்கள் வீட்டு மருமகளாக்க அபைக்கு பேசி முடிப்பதற்கு நிறைய சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவே அவனுக்கு தோன்றிவிட மனதிற்குள் அவ்வளவு சந்தோஷம். ஒன்று மீரா தன் வீட்டிற்கு வருவதை எண்ணி, இன்னொன்று ஆராதனா தன் தந்தையுடன் தங்கையுடன் இருப்பாள் என்று, மற்றொன்று தன் தம்பியின் காதல் நிறைவேறிவிடும் என்று.